இப்போ நீர்வீழ்ச்சியை ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு குட்டி நயாகரா மாதிரி இல்லையா? குட்டி நயாகரா நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்கு. வா, என்ன ஃபோர்ஸாக அந்த தண்ணி விழுது பாருங்க. மேல இருந்து ஆரம்பிச்சது. Boat house 8 o'clock stop பண்ணுறாங்க. அதனால் வேகமாக நடந்துட்டுருக்குறோம் நாங்கள். வா, சூப்பர் பிளேஸ்.
നല്ല ദിവസം ആശംസിക്കുന്നു. സന്തോഷത്തോടെ എല്ലാം അയച്ചു കൊടുക്കുക. ആരെയും അനുസരിക്കുക. ഒരുമിച്ച്.
ஃபுல் க்ரீனரி பாருங்க. Switzerland இல் எவ்வளோ அழகாக இருக்கு.
Rotenturm.
லோத்தன் தோ அந்த அழகான இடம். கடவுள் எவ்வளோ அழகாக ஒவ்வொன்றையும் பார்த்து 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 அமைச்சு படைச்சிருக்காங்க பாருங்க. அற்புதம், அதிசயம். மாடு. இங்கே ஒரு ட்ரெடிஷன் பெல் இருக்குது. எல்லா மாட்டில் கழுத்துலையும் பெல் ஒன்று போட்டிருப்பாங்க. பெரிய பெல். நல்லா அடித்து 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 அது புல் சாப்பிடும் போது அது எந்த நேரமும் டிங் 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 டிங்னு அடிச்சு அடிச்சு அடிச்சுட்டே இருக்கும். அதான் இங்கே ஒரு ஃபேமஸ். அந்த பெல் நான் உங்களுக்கு காணிக்கிறேன் இன்னொரு வீடியோவில். அழகாக இருக்குது. லுக்சனுக்கு போகிறோம் நாங்கள். இது லுக்சன் போகிற வழி. இடையில ஃபுல் க்ரீனரி, வீடுகள், அழகான வீடுகள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
கீழே எங்க சிஸ்டர் ட்ரெயின் ட்ராக்? அது எங்கே போகுது சிஸ்டர்? கீழே போகும் ட்ரெயின் ட்ராக்கு. கீழே ட்ரெயின் ட்ராக் இருக்குது தானே? Railway road, coach road deck.
அழகு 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 அழகு, அவ்வளோ அழகு.
இருக்கு சிஸ்டர். இப்படிலாம் இவ்வளோ இப்படி நம்ம
இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு தெரியாதா உங்களுக்கு? தெரியும், எனக்கு தெரியும்.
தெரியும், பட்.
அண்டர்ஸ்டுட்? லுக்கானில் நீங்கள் ஸ்விஸ் வீல் இருக்குது, ஜாயண்ட் வீல். அதில் சின்ன பிள்ளைங்க, பெரிய ஆட்கள் கூட ஈவன் தோ என்ஜாய் பண்ணலாம். வந்த உடனே ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க சூப்பர் சீன். இது வந்து வேர்ல்ட் பேண்ட் ஃபெஸ்டிவல் உட்காந்து நடந்துட்டு இருக்கு. நானும் என்ஜாய் பண்ணிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு நடந்துட்டுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது. க்ரூஸ் போகலாம், க்ரூஸ் போகிறோன்னு நினைக்கிறேன், டிக்கெட் கிடச்சதுன்னா. நதிகள் ஒரே இடத்துல சேர்ற இடமா, அதான் இங்கே உள்ள ஸ்பெஷல். 4 நதிகளுடைய பேர் பிறகு வருகிற வீடியோஸில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் நிறைய மூவிஸ், ஹாலிவுட் மூவிஸ், சாங்ஸ் எல்லாம் எடுக்கிற ஒரு ஸ்பெஷல் பிளேஸ். இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். சிட்டி நிறைய டூரிஸ்ட் இருக்கிறாங்க. எல்லா நாட்டு எல்லா ப்ராவின்ஷியல் ஃப்ளாக்ஸும் இங்கே இருக்கு. ஒரு ஓல்டு சிட்டி. பேக்கரி பாருங்கள், எவ்வளோ க்ரியேட்டிவாக செஞ்சுருக்குறாங்க. எல்லாமே sweets. My lord. Pumpkin cake. Wow. Hello, இது வந்து எயின்சிடென்ட்டில் ஷெஃபர்னு ஒரு பேக்கரி. அதில் ஸ்பெஷல் கேக் இருக்குது. நாங்கள் வாங்கியிருக்கோம் 2 ஃப்ளேவரில். மெதுவாக ஓப்பன் பண்ண போகிறோம். பாருங்கள், அழகான cake. Chocolate with vanilla with fresh cream, small berries with yogurt cake. அது சீஸ் கேக் எல்லோரும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், பட் யோகட் கேக் ட்ரை பண்ணல. This is first time நான் ட்ரை பண்ண போகிறேன். நான் ட்ரை பண்ணி பார்த்து காமிச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு. ஓகே, இப்போ டேஸ்ட் பண்ண போகிறேன். ஓகே, ஸ்பூன் எடுத்தாச்சு.
நான் ஆர்டர் பண்ணது தான் இந்த பெரி யோகட் கேக். நான் வந்து டேஸ்ட் பண்ண போகிறேன். இப்படி எடுத்து, வாவ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட் பண்ண போகிறேன். டேஸ்ட் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கு. நீங்களும் என்சிடின் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷெஃபர்ன்ற பேக்கரியில் கேக் ஸ்பெஷலாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.